நாம் தமிழர் கட்சி மதத்தையும் சாதியத்தையும் தவிர்த்ததெப்படி? இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்களுக்கு வணக்கம். சாதி மதங்களை கடந்த ஒரு அரசியல் இயக்கமாக நாம் தமிழர் கட்சி உருவானது எப்படி? இதற்கு முன்பு இருந்த கட்சிகளெல்லாம் சில சாதிய தலைமைகளையும் சில சாதியத்திற்காக சில இடங்களையும் ஒதுக்கி அவ்விடத்தில் வாக்குகளுக்கு ஆட்களை நிறுத்துவார்கள். ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதில் மிகப்பெரிய புரட்சி செய்து, தமிழர்களாக இருந்தால் எனக்கு வாக்கு செலுத்துங்கள், சாதி பார்த்து நீ போடும் ஓட்டு எனக்கு தீட்டு என்று, மதம் பார்த்து நீ போடும் ஓட்டு எனக்கு தீட்டு என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நாமெல்லாம் தமிழர் என்ற ஓர்மையில் ஒன்று சேர வேண்டும் என்ற சிந்தனையை மக்கள் மன்றத்தில் விதைத்துதான் 30 லட்சம் வாக்குகளை செந்தமிழன் சீமான் அவர்கள் அறுவடை செய்திருக்கின்றார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. எந்த அளவிற்கு இது உண்மை என்றால், மக்கள் நீங்கள் பார்க்கும் இடங்களில் செந்தமிழன் சீமான் அவர்கள் மேடை போடும் இடங்களில் அனைத்து சாதி மக்களும் அனைத்து மதத்தை சார்ந்த மக்களும் தமிழர் என்ற ஓர்மையில் ஒற்றுமையில் உணர்வு கொண்டு செந்தமிழன் சீமான் அவர்களுடைய உரையை தொடர்ச்சியாக எத்தனை மணி நேரம் நடந்தாலும் கால்கடுக்க நின்று அந்த உரையை கேட்பார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம். இதைதான் புரட்சி என்று கூறினேன். நிச்சயமாக செந்தமிழன் சீமான் அவர்கள் இதை உடைத்தெறிகின்றார். எதை? சாதி மதம் என்ற கட்டமைப்பை உடைத்து தமிழர் என்ற ஓர்மைப்படுத்துகின்றார் தமிழ்நாட்டு மக்களை என்ற சிந்தனையையும் செயல்பாட்டையும் நாம் ஏற்றுக்கொள்ளே ஆக வேண்டும். நிச்சயமாக செந்தமிழன் சீமானை போன்று வேறு யாராலும் இதை போன்று செய்ய முடியாது என்பதுதான் என்னுடைய வாதமாக இருக்கின்றது. சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர்தான் தமிழன். தமிழன் என்பவர்களுக்கு எந்த சாதி மதமும் கிடையாது. மாறாக தமிழ், தமிழர் தேசியம், தமிழர் நாடு என்ற சிந்தனை மட்டுமே அவர்களுக்கு இருக்கும். மேலும் எங்கே வழிபட்டாலும் தமிழர்கள் கண்ணீரில் கண்ணீர் வரும். அதுபோன்று தமிழர்களுக்கு எந்த பாதிப்பென்றாலும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான பாதிப்பாகவே தமிழர்கள் எண்ணுவார்கள். எனவே தமிழ் தமிழர் என்ற ஓருமைக்குள் மக்களை அரவணைத்து சாதி மதங்களை கடந்து தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் நின்று ஒரு அரசியல் கட்சியாக வென்றிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. அதே அளவிற்கு செந்தமிழன் சீமானும் இதை முழுமையாக கட்டுப்படுத்தி நாம் தமிழர் கட்சி என்றால் தமிழ் என்றும், தமிழ் என்றால் நாம் தமிழர் கட்சி என்றும் மக்கள் மன்றத்தில் உறுதி செய்திருக்கின்றார். எனவே அவர்களுடைய புரட்சிகர இந்த செயலை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். அதற்கு முன்பு எப்படியெல்லாம் சாதிய பிரிவுகளுடன், எப்படியெல்லாம் மத பிரிவுகளுடன், ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு கட்சிகளுடனும் தமிழ்நாட்டு மக்கள் பயணித்திருக்கின்றார்கள். ஆனால் அனைத்து சாதியினருக்கும் அனைத்து மதத்தினருக்கும் ஒரே கட்சியாக, தமிழருக்கு ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் தமிழர்கள் உணர துவங்குகின்றார்கள் நாம் தமிழர்கள் என்று. இவ்வாறு மக்கள் உணர துவங்கிவிட்டாலே நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில் நிகழப்போகிறது என்று அர்த்தம்.
அந்த அடிப்படையில் தான் 30 லட்சம் வாக்குகள் கிடைத்தது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய வாக்கு வங்கியை செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி பெறும் என்பதிலும் தமிழ்நாட்டு மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளார்கள். இதில் கூட எந்த சாதியையும் எந்த மதத்தையும் நான் குறிப்பிடவில்லை. பொதுவாக தமிழ்நாடு மக்கள் என்று கூறியுள்ளேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரே உடம்பாக ஒரே உயிராக இருக்கின்றார்கள். அதுதான் தமிழ் தேசியத்தின் வெற்றி என்று கூட கூறலாம். அதை தான் செந்தமிழன் சீமான் கடந்த 15 ஆண்டுகளாக தமிழ் பூமியில் செய்து கொண்டிருக்கின்றார். அதில் வெற்றியும் கண்டுள்ளார் என்று கூறினால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியிலான செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி அரியணையை அமர்வார், மேலும் ஆட்சி அமைப்பார் என்று கூறி மீண்டும் நல்லதோர் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.